ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம ஒரு சின்ன ரிவ்யூஸ் தான் பார்க்க போகிறோம். நம்ம விஜய் சாரோட படம் பார்த்தீங்கன்னா கில்லி. சொல்லி அடித்தா கில்லின்ற மாதிரி கில்லி எதற்கும் துணிந்தவன் அதுதான் எல்லாரும் சொல்லுவாங்க. ஸோ 2004 வெளியே வந்த நம்ம தரணி இயக்கத்தில் வெளிவந்த படம் தான் கில்லி. ஸோ விஜய் சார் நடிச்சிருக்காரு, திரிஷா மேடம் நடிச்சிருக்காங்க. அண்ட் then Prakash Raj பயங்கரமான ஒரு ஸ்டோன் வில்லெல்லாம் நடிச்சிருப்பார். தாமு சார் இருக்கார், காமெடி ஆக்டரு, பொன்னம்பலம் சார் இருக்கார். ஸோ எல்லாரும் இணைஞ்சு நடித்த ஒரு படம் தான் கில்லி. இது பார்த்தீங்கன்னா 2004 வந்து இன்னைக்கு 2024 ஆகுது. ஸோ 20 இயர்ஸ். ஸோ எல்லாருமே 2020 பார்த்துட்டு இருக்க இந்த கோடை காலத்தில் 20 இயர்ஸ்க்கு அப்புறம் கோலாகலமாக திரையரங்கமே அதிரக்கூடிய ஆடி அசத்தில் அப்படி போடுன்ற பாட்டை போடு போடுன்னு போட்டு டான்ஸ் ஆடி அந்த படத்தை ரசிக்கிற ரசிகர்கள் இன்னும் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம விழுப்புரம் தியேட்டரில். ஸோ கோடை காலத்துக்காக விழுப்புரத்தில் கில்லி படம் போட்டிருக்காங்க. ஸோ எல்லாரும் வந்து பாருங்கள். செம மாசா, செம்ம டான்ஸாக, அவ்வளோ லைட்டிங், அவ்வளோ டான்ஸிங். சொல்லவே வேணால் லேடிஸே வந்து சும்மா போடு போடுன்னு போட்டாங்க. ஸோ அதை பற்றி ஒரு சின்ன ரிவ்யூ நம்ம தேட்டரில் பாருங்கள். ஓகே, thank you. அந்த படத்தை பற்றி அதில் வந்து சீரியஸ்னஸ்ஸு, ஆய் செல்லம் என் செல்லம் என்னடி அப்படின்னு வந்து ரொம்ப ஒரு மாதிரி டான் ஒரு ஃபன்னியாக பேசுகிறது விஷயங்கள்லாம் இன்னும் மறக்க முடியாத ஒரு நினைவுகள். அதில் ஓட்டேரி நிறைய அவர் பண்ணுற காமெடி சீன்ஸு, விஜய் சாரே பண்ணுற காமெடி சீன்ஸு, இன்னைக்கு தைப்பூசம் இல்லை, தைப்பூசம் இல்லை தான் அப்படின்லாம் இன்னும் ரொம்பவே கில்ட்டியாக பண்ணியிருப்பார். ஸோ இதெல்லாம் வந்து யாராலையுமே மறக்க முடியாத ஒரு படம். அது இந்த அளவுக்கு மாஸ் ட்ரெண்டிங்கில் இருக்குன்னா இன்றைக்கி மக்கள் மத்தியில் அந்த படத்தோட பவர் இப்படி வெடிக்குதுன்னா பார்த்துக்கோங்க. செம்மையாக ஆடியன்ஸோட சப்போர்ட். இன்னும் விஜய் சாரோட மனசில் இவ்வளோ ரசிகர் இருக்காங்க. அவர் படத்தை வந்து இந்த அளவுக்கு எப்போ போட்டாலுமே நாங்கள் இவ்வளோ எங்கள் ரசிகர்கள் என்றைக்குமே காத்துட்ருக்கோம். என்னைக்கு அந்த படம் சாரோட படம், விஜய் சாரோட படம், விஜய் அண்ணாவோட படம் வந்துச்சுன்னா எங்களை மாதிரி ரசிகர்கள் இன்றைக்கும் 108 நாள் இல்லை 1008 நாள் போட்டாலும் பார்த்துட்டே இருப்பன்ற மாதிரி பல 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 பலன்னு ரசிகர்கள் வெடித்து செதறாங்க. ஸோ அந்த இரவு நேரத்தில் எவ்வளோ ஒரு ரிலாக்ஸேஷனுக்காக பார்க்க போவாங்க. பொதுவாக ஓப்பனிங் டே மாதிரி இருக்குது. இப்போது ஒரு படம் புதுசாக ஓப்பனிங் ஆனால் எந்த அளவுக்கு மக்களும் ரசிகர்களும் ஒரு ரசிகரை ரொம்ப ஆரவாரமாக இருப்பாங்களோ அதை விட பயங்கரமாக இந்த கோடை காலத்தில் நாங்கள் பார்க்குறது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஸோ விஜய் அண்ணாக்கு ஒரு பெரிய சல்யூட். மக்கள் மனசில் அவ்வளோ இடம் பிடிச்சிருக்காரு.